அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. காங்கேயம் பக்கத்தில் இந்த இடம் வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் என்ஹெச் எயிட்டி ஒன்லேருந்து க கோயம்புத்தூர் டு கரூர் போகிற வழியில் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பிளாட்ஸாகவும் இருக்குது, வீடாக கட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நிறைய வீடுகளுக்கு ரொம்ப நியர்பையாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாகவும் இருக்குது. இடம் வாங்குறவங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கடைகள் எல்லாமே இருக்குது. ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஷாப்பிங் பண்ணுறதுக்கு கடைகள் எல்லாமே வந்துட்டு பக்கமாகவே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கங்கா நகர் ஃபேஸ் த்ரீல இந்த பிளாட்ஸ் எல்லாமே அமைச்சிருக்காங்க. காங்கேயம் டு முத்தூர் போகிற வழியில் மிதிப்பாறை பஸ் ஸ்டாப்பில் வாய்க்காமேடுலேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீட்டு மனைகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. முப்பது அடி தார் ரோடு அகலம் வந்துட்டு இருக்குது. தண்ணி க தண்ணியும் வந்துட்டு நல்ல ஒரு தண்ணி வசதியும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைட்டை சுற்றிலுமே வந்துட்டு காம்பவுண்ட் வால் எழுப்பியிருக்காங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் உண்டு. ஒரு பிளாட்டோட சைஸ் வந்து ரெண்டே முக்கால் சென்ட். ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. டூ பிஹெச்கே ஃப்ளாட் வீடு கட்டுற மாதிரி இருந்ததுன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸும், த்ரீ பிஹெச்கேவாக இருந்ததுன்னா தேர்ட்டி நைன் லேக்ஸும் வந்துட்டு ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டியோட இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அமைச்சிருக்காங்க.
இந்த இடம் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.